எவனாவது ஒரு தலைவன் சார் இப்படி நடந்து போனா சார், தான் வண்டி பின்னாடி வாகனத்துக்கு பின்னாடி சக்கரத்துல மாட்டிக்கிற மாதிரி வரானே ஐயோ அப்படின்னு பதறாது கொஞ்சமாவது. 12 மணிக்கு கரூருக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு 7:30 மணிக்கு வரானே படுவாவி. ஒரே நைட்ல நீங்க எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்? உங்களுக்கு எப்படி அந்த மாதிரியான ரைட்ஸ் கொடுத்தாங்க? யாருடா நீங்க? எல்லாம் புறம்போக்குத்தனமான ஒரு கேள்விகளை கேட்டுக்கிட்டு இந்த பாடியெல்லாம் லைனா வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இது வரலும் விஜய் பேசிட்டு இருந்தார்ல, பாசிச அரசாங்கம் பாரதிய ஜனதா, இது வந்து பாயாச அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கல்ல. இது எல்லாம் கடந்து அந்த கூட்டணி கூட விஜய் இணைந்தால் என்ன ஆகும்? தமிழ்நாடு முழுவதும் களவாடப்படும். இன்னைக்கு தாவேகாவிற்கும் திமுகவிற்கும் நேரடி போட்டிக்களம் என்பதை உருவாக்குவதற்காக அந்த ஆள் கொடுத்த ஒரு பிளானா தான் இருக்கும் இந்த உயிர் பலி. உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். கரூர்ல கடந்த சனிக்கிழமை மாலை ஒரு 41 பேர் தவெகவுடைய பிரச்சார கூட்டத்துல உயிரிழந்த இந்த சம்பவத்துக்கு பின்பு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி திசை மாறிக்கொண்டே இருக்கு. அதாவது இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டிய விஜயை விட்டுவிட்டு இன்னைக்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமான கருத்துக்களை இன்னைக்கு வரிந்து கட்டி கொண்டு எப்படியாவது விஜயை காப்பாத்திடணும், எப்படியாவது விஜயை இதுல இருந்து மீட்டு நம்ம கஸ்டடிக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS BJP கட்சிக்காரங்க கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யணும். என்ன கேட்கறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விஜய் பிரச்சாரம் நடத்துறதுக்கு கேட்ட இடங்களை இந்த அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறான். இவனுக்கு கரூர் தெரியுமா? கரூருக்கு இதுக்கு முன்னாடி இப்படி பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி கரூருக்கு போயிருக்கானா? அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கும் தெரியாது. பாவம், யாரோ சொன்னதை யாரோ சொல்லி கொடுத்தத திரும்ப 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 பதிவு போட்டுட்டு இருக்கிறான். இது யாரோ சொன்னது இல்ல, பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய IT wing மூலியமாக தன்னுடைய பேனர்லயே பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரியான ஒரு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரத்தை பரப்பிட்டு கரூர்ல பேருந்து நிலையம் இந்த ரவுண்டானா பகுதியில இடம் கேட்டாங்க, தவெக சார்பில் கேட்டாங்க. அதற்கு அடுத்தது லைட் ஹவுஸ் பக்கம் உழவர் சந்தை, இந்த குறிப்பிட்ட பகுதியில தான் அவங்க வந்து இடம் கேட்டாங்க. ஒரு 5000 பேர் கூட நிக்க முடியாத இடம். இந்த இடங்கள்ல ஏதாவது கொடுத்திருந்தா இன்னைக்கு தவெக நிர்வாகிகள் அந்த கேட்டிருந்த அந்த இடங்கள்ல கொடுத்திருந்தா சுமார் 500 பேருக்கு மேல இறந்திருப்பாங்க. எவ்வளவு பேரு? 500 பேருக்கு மேல இருந்திருப்பாங்க. இது எல்லாம் மறந்துட்டு இந்த பாவிங்க திட்டமிட்டு இப்படி ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சிட்டு வந்துட்டு. அதுக்கு அடுத்தது இதுல இன்னும் ஒண்ணு, சனிக்கிழமை விஜய் பிரச்சாரம் செய்த அதே பாயிண்ட்ல தான் 2 நாளைக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துலதான் வந்து பிரச்சாரம் பண்ணார். அவரும் அதே மாதிரி ஒரு வேன்ல நின்றுதான் பிரச்சாரம் செய்தார். அப்படி இருக்கும்போது அந்த இடம் அவர்கள் கேட்ட ஏன் இடத்தை ஏன் கொடுக்கல? வாதத்துக்காக வைக்கிறாயா இந்த RSS BJP காரன் இருக்காங்கல்ல. சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு விதமா பேசுறான். சம்பவம் நடந்த அன்னைக்கு விஜய்க்கும் இவனுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அன்னைக்கு விஜயை வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கணும். ஆனா அதுக்கு பின்னாடியே விஜய்க்கு சப்ப கட்டு கட்டுறான் பாரு. ஐயோ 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 ஐயோ, இந்த சமூக வலைதளத்துல சொல்லி மாறலைங்க. அவ்வளவு மோசமா என்னடா உங்களுக்கு அவ்வளவு மோசமா இந்த திமுக கவர்மெண்ட் மேல உங்களுக்கு என்னடா அவ்வளவு மோசமான ஒரு விமர்சனம் சார்? நீங்க நல்லா கூர்ந்து கவனிங்க. நாமக்கல்ல 8:45க்கு பேசுறான்னா விஜய், அவன் வீட்டுல இருந்தே 8:45க்கு தான் கிளம்புறான். ஏறத்தாழ தனி விமானத்துல போகக்கூடிய ஒரு நபர் நாமக்கல் மீட்டிங் பாயிண்ட்டுக்கு 12:30 மணிக்கு போய் சேர்றாரு. இது எவ்வளவு பெரிய அபத்தம் சார்! இது என்ன சாதாரணமானதா? 7 மணி நேரம் ஆகுது இந்த இருக்கக்கூடிய தனி விமானத்துல திருச்சியில போய் இறங்கி திருச்சியில இருந்து நாமக்கல் போய் சேர்றதுக்கு 7 மணி நேரம் எடுத்துக்கிறாரு ஒரு கட்சியினுடைய தலைவர். அந்த மக்களை அவர் பார்க்கிற பார்வை, அவர் என்னவோ பெரிய தேவ தூதர் மாதிரியும் நேர ஆகாயத்திலிருந்து இறங்கினவர் மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டு ஒரு கற்பனை கோட்டையை உருவாக்கிக்கிட்டு இந்த பரதேசி பையங்க பூரா ரோட்ல நமக்காக காத்துட்டு கிடக்கணும், காத்துட்டு கிடப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஆண்டான் அடிமை அந்த மனப்பான்மையில மோசமான புத்தி சார். அது மிக மோசமான புத்தி. அந்த வாகனம் வந்துட்டு இருக்குது, பசங்க டூ வீலர்ல வரானுவ, நீங்க அந்த காட்சியை பாருங்க. அவன் விழுந்தானா என்ன ஆனா அதான் அண்ணன் கொண்டு. அவன் செத்தானா உயிரோட இருக்கானான்னு தெரியாது, அவன் அடிபட்டானா ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போனானா எதுவுமே தெரியாது. அதெல்லாம் அண்ணன் கொண்டு. பாவம் எவனாவது ஒரு தலைவன் சார் இப்படி நடந்து போனான் சார், தான் வண்டி பின்னாடி வாகனத்துக்கு பின்னாடி சக்கரத்துல மாட்டிக்கிற மாதிரி வரானே ஐயோ அப்படின்னு பதறாது கொஞ்சமாவது. 12 மணிக்கு கரூருக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு 7:30 மணிக்கு வரானே படுவாவி சார். அதுல மோகன் ஒரு பையன் சார், கல்லூரியில படிச்சுட்டு இருந்த பையன் சார். அவங்க அம்மாவுக்கு 2 கண்ணுமே தெரியாது. என்ன சொல்றாங்கன்னா இப்ப விசாரணையில அந்த பையன் இறந்தது அவங்க அம்மாட்ட இப்ப வரைக்கும் சொல்லலையா சார். இந்த 41 பேர் இறந்தாங்களே, அது ஒரு தம்பி பேர் மோகன், கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறான். அம்மாவும் பையன் மட்டும்தான். பையன் இறந்து போனதை அவங்க அம்மாவுக்கு இன்னும் தெரிவிக்கல சார். தெரிவிக்க யாருக்கும் சக்தி இல்லை அந்த உறவினர்களுக்கு. அந்த அம்மாவுக்கு 2 கண்ணும் தெரியாது. எவ்வளவு பெரிய ஒரு சார், இது நினைக்கும் போதே உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான பாதகமான செயலை செஞ்ச ஒரு நபருக்கு வரிஞ்சு கட்டிட்டு வரானு சார். ஒரு அரசாங்கம், மாநில அரசாங்கம் நைட்டோ நைட்டா வந்து முதலமைச்சர் நேர்ல நின்று எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு போய் வேலை செய்யறாங்க. ஒரே நைட்ல நீங்க எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்? உங்களுக்கு எப்படி அந்த மாதிரியான ரைட்ஸ் கொடுத்தாங்க? யாருடா நீங்க? எல்லாம் புறம்போக்குத்தனமான ஒரு கேள்விகளை கேட்டுக்கிட்டு அந்த பாடியெல்லாம் லைனா வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இறந்து போனவங்களாம் அப்படியே வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும். பச்சை குழந்தைங்க இறந்துருக்குது, அரசாங்கத்துக்கு தெரியாதா? 25,000 பேர் வருவார்கள் என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப உங்களை உளவுத்துறை ஃபெயிலியர் தானே?
புது கண்டுபிடிப்பு சார், என்ன மாதிரி கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கான் இவன். எவ்வளவுமே நல்லா கேளுங்க, ஏண்டா நீ சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பய கேட்கல சார், ஒரே ஒரு பய கேட்கல, கேட்க மாட்டேங்கிறான். அதுக்கு பதிலா சென்ட்ரல்ல இருந்து 8 எம்பிக்கள் வந்து விசாரணை நடத்தி இன்னைக்கு அறிக்கையை தயார் பண்ணி நாடாளுமன்றத்துல சமர்ப்பிக்க போறாங்க. இங்க ஒரு நபர் ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருண் ஜெகதீஷ் தலைமையில போட்டிருக்காங்க கவர்மெண்ட். அது விசாரணை அறிக்கை என்ன கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை ஆணையம் நியமனம் பண்ணியிருக்காங்க. வேகமா நியமனம் பண்ணிட்டாங்க. இதுல வந்து சலசலப்பு வேண்டாம், பிரச்சனைகள் வேண்டாம். ஒரு முதலமைச்சர் சொல்றார் சார், விஜயை காப்பாத்துறாரு. எந்த தலைவரும் ஒரு உயிரை பலி கொடுக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். அதனால் இது எதேச்சையாக நடந்தது என்று கருத வேண்டும். விஷம பிரச்சாரம் யாரும் பண்ண வேண்டாம் சமூக ஊடகங்கள்ல அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா இந்த அரசாங்கத்தை இவனு கூட்டம் நடத்தணும்லாம், இவனும் யாரும் குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டானுலாம், இவனுக்கு பாத்ரூம் போறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாத உருவாக்க மாட்டானுலாம், சொன்ன நேரத்துக்கு இவன் கலந்து கொள்ள மாட்டானா, இது எல்லாம் எதுவுமே குற்றம் கிடையாது. ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு. எதுக்காக ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு? பரதேசிங்கள பரதேசிங்கள, அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த ஆம்புலன்ஸ் மட்டும் வரல அப்படின்னு கேட்டா, ஒரு பக்கம் விஜய் பேசிக்கிட்டே இருக்காரு, இங்க கீழே கிரவுண்ட்ல என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியல. ஒரு பக்கம் மக்கள் சாரசாரியா கீழே விழுந்துட்டு இருக்கிறாங்க, ஐயோ அம்மா குரே முரேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல வந்து ஒரு பக்கம் ஏத்திட்டு இருக்கிறாங்க ஆட்களை. இது எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி மாதிரி வாகனத்து மேல நின்னு இது பாட்டுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்குது. அந்த கவனத்தை சிதறடிக்கணுன்றதுக்காக என்ன கத்துறாங்க, அவர்கிட்டே சொல்றாங்க, ஐயோ ஒரு குழந்தை காணவில்லை, என் குழந்தை காணவில்லைன்னு கதறாங்க. அதுவே அந்தாலே விஜயே ஒரு குழந்தை காணவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்றாரு மைக்லே. அதே விஜய் காவல்துறைக்கு நன்றின்னு சொல்றாரு. இந்த காவல்துறை இவ்வளவு பெரிய வேலை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கலன்னா நாங்களால வந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்க முடியாதுன்னு நன்றின்னு சொல்றாரு. இப்படி ஒரு சூழல்ல இன்னைக்கு தவெக சிக்கி கொண்டிருக்கிறது. தவெகவை சுத்தி வளைச்சிட்டாங்க பிஜேபியும் RSS. இனிமே நீ எங்கேயும் மீண்டு போயிட முடியாது. உன்னை பத்தியான ஸ்டேட்மெண்ட், அறிக்கை எல்லாம் தகவல் பூரா எடுத்து வச்சுக்கிட்டு நீ இனிமே அவ்வளவுதான், நாங்க சொல்றதை நீ கேட்கலன்னா உன் லைஃபே க்ளோஸ் அப்படின்ற சாப்டருக்கு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இதுவரை தாவேக்கனுடைய தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணவில்லை. விஜயை அப்படியே வச்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மதியழகனை கைதும் பண்ணியிருக்காங்க. விசாரிக்கிறாங்க, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்கிறாங்க. இப்படிதான் இந்த விசாரணை அமைப்பு போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல இந்த ஒரு நபர் ஆணையம் கொடுக்கக்கூடிய அறிக்கையினுடைய அடிப்படையில தான் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எடுக்கப்படும். ஆனா அதுக்குள்ள விஜயை காப்பாற்றுவதற்காக அவர் வீட்டுக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்குறான். இந்த சிஆர்பிஎஃப் போலீஸ ஒரு 200 பேரை கொடுக்குறான். இதெல்லாம் கொடுக்குறீங்களே, ரைட்டு, இந்த மக்களுக்கு ஏன் நீங்க எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு அவன்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கல. ஆக ஒட்டு மொத்தமா மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதாவினுடைய அரசும் அவர்களுக்கு ஐடியாவும் ஆலோசனையும் சொல்லக்கூடிய RSS AIADMK கூட்டணிக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜயை கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விட்டார்கள். அப்படி ஒரு வேலை இது வந்து விஜய் பேசிட்டு இருந்தார்ல, பாசிச அரசாங்கம் பாரதிய ஜனதா, இது வந்து பாயாச அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கல்ல, இது எல்லாம் கடந்து அந்த கூட்டணி கூட விஜய் இணைந்தால் என்ன ஆகும்? தமிழ்நாடு முழுவதும் களவாடப்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க திமுக ஒரு அணி, ஒரே ஒரு பக்கம் திமுக, எதிரில் எப்படிலாம் இருக்கான் பாத்தீங்களா? அதிமுக இருக்கான், பாரதிய ஜனதா கட்சி இருக்கான், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, அப்புறம் டிடிவி தினகரன், இப்ப கூடவும் தவெகவும் சேர்ந்துக்குச்சு. இப்படின்னா இந்த தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டின் மக்களின் மீது ஒரு சிறு அக்கறை கூட இந்த கட்சிகளுக்கு எதுவுமே கிடையாது. நீங்க அவங்களுடைய செயல்பாடுகளை, அவங்களுடைய நடவடிக்கைகளை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஒரே ஒரு சின்ன அக்கறை கூட தமிழ்நாட்டினுடைய நலன் மீது அவங்க யாராவது தமிழ்நாட்டினுடைய நலனை பத்தி ஏதாவது பேசியிருக்காங்களா? எடுத்தா திமுக அரசாங்கம் சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய ஒரு அரசாங்கனுடைய செயல்பாட்டை விமர்சிக்கிறதில் யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. எதிர்கட்சி விமர்சனம் தான் செய்யணும். நீ திமுக மீது என்ன பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்க சொல்லு? இதுவரை திமுக இதெல்லாம் பண்ணிடுச்சு, இதெல்லாம் பண்ணிடுச்சு, என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கிற? திமுக மீது உங்களால பகிரங்கமாக பெரிய குற்றச்சாட்டுகளை சுமத்த முடியவில்லை. அதனால் ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, ஏற்கனவே கேட்ட இடம் கொடுக்கல, இப்படி உப்புக்கு பிரயோஜனம் இல்லாத, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு சமூக வலைதளத்துல கட்டுறான் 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 பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறான். இந்த நாட்டுல என்னவோ இவன் ஏதோ ஒண்ணு செய்யறதுக்காக ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் வராங்க, என்ன ஒரு பக்கம் 8 எம்பிக்கள் வந்து நிக்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. ஆனா விஜயினுடைய அரசியல் புரியாத அரசியல், விவரம் இல்லாத அரசியல், இந்த சாதாரணமான அப்பாவி பிள்ளைகளை வைத்து ஒரு மிகப்பெரிய கேம் விளையாட்டு விளையாடுகிறார்கள். அதுவும் இப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த ஆதவ அர்ஜுனன் சொல்றான், அவன் ஒரு பதிவு போட்டு ட்விட்டர்ல போட்டு நீக்கிட்டான். அவனெல்லாம் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்காங்கன்னே தெரியல. ஸ்ரீலங்காவில நடந்த மாதிரியும் நேபாளத்துல நடந்த மாதிரியும் தமிழ்நாட்டிலையும் ஜென் ஜெட் இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ணுவார்கள், பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டுதல் விடுத்திருக்கான். அந்த பய எவ்வளவு பெரிய ஆபத்தான பயணத்தை நீங்க வந்து கவனிங்க. சாதாரணமான ஆள் இல்லைங்க, விடுதலை சிறுத்தைகளை இருந்தான். அவர் தலைவர் தெளிவா இருந்துட்டாரு திருமாவளவன். அங்கிருந்து நேரம் அங்க போனான். இன்னைக்கு தவெகவிற்கும் திமுகவிற்கும் நேரடி போட்டிக்களம் என்பதை உருவாக்குவதற்காக அந்த ஆள் கொடுத்த ஒரு பிளானா தான் இருக்கும் இந்த உயிர் பலி. இன்னும் விசாரணை வருது, விசாரணை வருது உங்களுக்கு வருது. அந்த விசாரணை வந்த பின்னாடிதான் உங்களுக்கு எல்லாம் இருக்குது. நீங்க இவங்க பெரிய மிகப்பெரிய நாட்டுல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு கலவர பூமியா மாற்றணும்னு திட்டமிட்டு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும், வரவேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.